தமிழகத்தில் கடந்த 1996ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஆவண எழுத்தர் தேர்வு நடத்தப்படவில்லை. கடந்த 2013ஆம் ஆண்டு அரசாணை வெளியிட்ட பின்பும் இது நடைமுறைப்படுத்தவில்லை என்பதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என நாகர்கோவிலில் நடந்த தமிழ்நாடு பத்திரம் மற்றும் நகல் எழுதுவோர் சங்கம் மாநில நிர்வாகக் குழு கூட்டத்தில் தீர்மானம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இன்று தமிழ்நாடு பத்திரம் மற்றும் நகல் எடுக்கும் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு கூட்டம் நடந்தது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பத்திர எழுத்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்திற்கு பின்னர் தமிழ்நாடு பத்திர எழுத்து மற்றும் நகல் எடுப்போர் சங்க மாநில நிர்வாகி கண்ணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது கூறும்போது, தமிழகத்தில் பத்திரம் மற்றும் நகலெடுப்பு தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு எழுத்துக்கூலியாக குறைந்தபட்சம் 500 ரூபாய் முதல் அதிகபட்சம் 7500 ரூபாய் வரை ஒவ்வொரு வகைக்கும் ஏற்றபடி கேரளாவில் உள்ளது போன்று தமிழகத்திலும் நிர்ணயம் செய்ய வேண்டும் என பதிவுத்துறை செயலாளர் தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்ததை நடைமுறைப்படுத்த வேண்டும். 1996ஆம் ஆண்டுக்கு பின்னர் தமிழகத்தில் ஆவண எழுத்தர் தேர்வு நடைபெறவில்லை. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஆவண எழுத்தர் தேர்வு நடத்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டும் இதுவரை அது செயல்படுத்தப்படவில்லை என்பதை தமிழக அரசின் கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறோம். பதிவுச் சட்டம் 22A பிரிவு சென்னை உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி உருவாக்கப்பட்டது. இதனால் பாதையில்லா இடங்களுக்கு பத்திரப்பதிவு செய்ய முடியாத நிலை இருந்தது. ஆனால் தமிழக அரசு அதனை வரைமுறைப்படுத்தி கடந்த பிப்ரவரி மாதம் இறுதி வரை வாய்ப்பு வழங்கியது. அதே நேரம் இந்த சட்டத்தால் சகோதரர்களுக்கு இடையே சொத்தாக பிரிவினை வகிக்கும் போது எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. இதனால் பத்திரப்பதிவு எழுத்தர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்று கூறினார்.